ஹலோ ஆல், நேற்று நான், அம்மா, பாப்பா மூணு பேர் ஈவினிங் போல் கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்பா வந்து புதூர் வரைக்கும் எங்களை விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு பாப்பா தூக்கிட்டு வந்தாங்க. வரும்போதே பாப்பா அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. நானுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தேன். ஈவினிங்கும் சன்செட் சூப்பராக இருந்துச்சா. ஸோ நாங்கள் எந்த கோயிலுக்கு போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறையில் உள்ள காளியம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அண்ணன் ஃபாரின் போகும்போது அண்ணனுக்காக அம்மா எதுவும் வேண்டியிருப்பாங்க போல். சரி, அதனால் விளக்கு போட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகும்போது பார்த்தீங்கன்னா புதூர்லேருந்து திருநெல்வேலிக்கு பஸ் இருக்கும். திருநெல்வேலிக்குடியிலேருந்து ஆடுதுறைக்கு பஸ்ஸு கிடையாது, டைமிங் தான் பஸ்ஸு. எப்படிடா போக போகிறோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் போயிருந்தோம். பட் பரவாயில்ல, நம்ம நாலு பேருக்கு உதவி பண்ணால் திருப்பி அந்த உதவி நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான் போல். போகும்போது ஒரு ஆட்டோ வந்துச்சு. அதில் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருந்தோம். அந்த அண்ணன் கூட ஆட்டோவில் போயிட்டு காசும் பே பண்ணிட்டோம். ரிட்டன் வரும்போது தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தவங்க வந்தாங்க. ஸோ அவங்க கூட வந்து திருநெல்வேலிக்குடியில் இறங்கி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வேறு செவ்வாய்க்கிழமையாக கண்டிப்பாக வெத்தலை தீபம் போடணுமேன்னு சொல்லிட்டு வெத்தலை தீபம்லாம் போட்டு திருப்தியாக சாமிக்கும் படைச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்க.